அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பேரருளால் பனிரெண்டாவது தராவியை நாம் தொழுது அமர்ந்துள்ளோம். அல்லாஹு ஜல்லஷானு தாலா தராவியை தொழுத மனிதருக்கு, அதாவது பதினா பனிரெண்டாவது தராவியை யார் தொழுது அமர்ந்து இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பத்ர் நிலவை போன்று அவர்களுடைய முகம் பிரகாசிக்கும் என்பதாக ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த பனிரெண்டாவது தராவியை யார் தொழுகின்றார்களோ அவர்களுக்கு பதினாலாவது இரவு பத்ரு நிலவை போன்று அவருடைய முகங்கள் ஜொலிக்கும் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நான்கு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். என்ன நான்கு விஷயம் என்பதாக பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் வெறுக்க வேண்டிய காரியங்கள் நான்கு. நம்ம வெறுக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு பிடிக்காத மனிதர்கள் நமக்கு முன்னால் பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு கூட நாம் நிக்க மாட்டோம், ஒதுங்கி போயிடுவோம், வெறுத்துருவோம் அவரை. சாப்பாடு பிடிக்காட்டி அந்த சாப்பாடை வெறுத்துருவோம். பானம் பிடிக்காட்டி அந்த ஜூஸ்களையும் நம்ம சாப்பிட மாட்டோம், வெறுக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை நாம் வெறுக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே கூறும் பொழுது இஸ்லாம் கூறுகின்றது, நின்று கொண்டு ஒரு மனிதர் சிறுநீர் கழிப்பதை மார்க்கம் தடை செய்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த ஒரு மனிதன் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பானோ அவன் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை, மார்க்கத்தினுடைய ஒழுக்க நெறி நெறிகளை பேணுவதில்லை என்பதாக சொல்கின்றார்கள். அப்ப அந்த மனிதனுடைய மனிதனிடத்திலே சுத்தம் என்பது கிடையாது. அசுத்தமாக இருக்கக்கூடியவனிடத்திலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள். எப்பொழுதுமே பரிசுத்தமாக சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். ஆடை சுத்தம், உடல் சுத்தம், எல் இருப்பிடம் சுத்தம், எல்லாமே சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் அந்த இடங்களிலே நல்லடியார்கள், இறைநேசர்கள், மலக்குமார்கள், நமக்கு நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமே தவிர அசுத்தமாக இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். இரண்டாவது விஷயம், வ ஐ யம்சஹ யம்சஹ ஜப்ஹதஹு கப்ல ஐ யஃப்ரிக மினஸ் ஸலாத். தொழுகையை முடிப்பதற்குள் நெற்றியில் ஒட்டியிருக்கும் சிறு கற்களை, தூசிகளை துடைப்பது. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். நம்ம சஜிதா செய்வோம், அந்த சஜிதாவினுடைய இடத்துல வந்து தூசி இருக்கும், சிறு கற்கள் நெரு நெருன்னு இருக்கும். நம்ம எந்திரிச்சு சஜிதாவில இருந்து எந்திரிச்சிட்டோடனே அப்படி தொடச்சி விடுவோம். அப்படி துடைக்க கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படி தொடச்சால் அது அதிகப்படியான செயல்களிலே ஈடுபட்டதாக கருதப்படும். தொழுகையில இந்த சொறிகிறது, அப்புறம் நம்ம இந்த இப்படி சரி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரசூல்லா தடை செஞ்சிருக்காங்க. தொழுகையில ரொம்ப பேணுதலா நிக்கணும். நம்ம கையை அசைக்க கூடாது, காலை அசைக்கக்கூடாது. நம்மளுடைய பார்வை சஜிதா செய்யக்கூடிய இடத்திலே இருக்க வேண்டும். மேல் பார்வை பார்க்க கூடாது, சைட்ல பார்க்க கூடாது, அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு அப்படி பார்க்க கூடாது. ரப்பு அவனுக்கு முன்னால் இருப்பதை போன்று நாம் தொழுக வேண்டும். அதாவது இரையச்சம் வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருந்தார்கள். இந்த சிறு சிறு விஷயங்களை நாம் செய்வதனால் தொழுகை பாத்தில் ஆகிடும். பாத்தில்னா தொழுகை முறிஞ்சிரும். இப்ப திரும்பி நாம் தொழுகணும். தொழுகையில இடையில பேசுறது, அதாவது சில விஷயங்கள் வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி இடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளை தொழுகையினுடைய விஷயங்களிலே நாம் செய்யக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த மாதிரி செஞ்சா அவனுடைய செயல்பாடுகள், தொழுகை, நல்ல அமல்கள் வீணாகி விடும் என்பதாக. மூன்றாவது, வஐ யஸ்மஅ நிதாஅ ஃபலா யஷ்ஹது மிஸ்ல ஷஹீதல் முஅத்தின். பாங்கு சப்தத்தை கேட்டு அதுபோல பதில் சொல்லாமல் இருப்பது. பாங்கு சத்தம் நாம் சொல்கின்றோம், பாங்கு பள்ளிவாசல்ல சத்தமா சொல்றாங்க, நம்ம கேட்கிறோம். பாங்கு எப்படி சொல்கின்றார்களோ அதே போன்று நாமும் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்றால் அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்ல வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொன்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்பதாக சொன்னால் முதல் அந்த அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்பதாக சொன்னதற்கு ஸல்லல்லாஹு அலைக யா ரசூல் அல்லாஹ் என்பதாக சொல்ல சொல்லிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்லும் பொழுது கர்ரத ஐனி பிக யா ரசூல் அல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் என்பதாக சொல்லிக் கொள்ள வேண்டும். கர்ரத ஐனி பிக யா ரசூல் அல்லாஹ் அப்படின்பது எங்களுடைய இரு கண்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொருட்டினால் குளிர்ச்சி அடையட்டும் என்பதாக சொன்னார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முதல் முறையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அமர்ந்திருக்காங்க மதீனாவினுடைய பள்ளிவாசல்ல. பிலால் ரலியல்லாஹு பாங் சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த வார்த்தை வரும் பொழுது தங்களுடைய இரு பெருவிரல்கள் கட்டவிரலை இரண்டையும் சேர்த்து இந்த வாசகத்தை வார்த்தையை சொல்லி ஊதி கண்களிலே தடவி கொள்வார்கள். வெறும் நம்ம என்னது செலவாத்து தடவுறதில்லை. கர்ரத்த ஐனி பிக யா ரசூலல்லாஹ் அல்லாஹும்ம மத்ஐனி பிஸ்ஸம்மி வல் பஸரி அப்படின்னு சொல்லணும். அந்த வார்த்தையை அழகா நம்ம சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்மளுடைய கண்களுக்கு ஒளியை தருகின்றார். பார்வை கம்மியாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செயலை செய்யும் பொழுது அவமதித்தார்கள். அதாவது செய்யுங்க அப்படிங்கிற போல என்னது கம்முன்னு இருந்தாங்க. அப்போ உலகம் முழுவதும் தன்னுடைய நபியினுடைய உம்மத்துமார்கள் எல்லாமே என்னது இந்த சல இது வரும்போது சலவாத்துகளை கூறி நம்மளுடைய கண்களிலே ஒத்திக்கொள்ள வேண்டும். அப்படி சொல்லாமல் இருப்பவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்கள். வாங்க சொல்லும் போது பதில் சொல்லணும். அப்படி பதில் சொல்லாத மனிதர்களை வெறுத்தார்கள். அந்த பதில் சொல்றதே எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா தருகின்றானா. பாங்கு பதில் யாரு கொடுக்கின்றார்களோ அந்த பாங்கு சொன்னதுக்கு பின்னாடி அல்லாஹும்ம ரப்ப ஹாதி தஅவதி தாமதி வஸ்ஸலாத்தி காயிமத்தி ஆதி சய்யிதினா முஹம்மதினில் வஸீலத்த வல் ஃபலீலத்த வ தரஜத ரஃபியத ஆலியத ஷரீஃபத மகாம் முஹம்மதின், இந்த துவாவை என்னது முழுசா ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத் பரிந்துரை கிடைக்கின்றது.
சொர்க்கமும் கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு சின்ன ஒரு அமல்தான். பாங் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அஞ்சு வக்திலையும் நம்ம இந்த துவாவை நம்ம ஓதும் பொழுது பெரிய பாக்கியசாலியாக நாம் அடைந்து விடுகின்றோம். நான்காவது விஷயம், அன் துகிர இந்தஹு ஃபலா யுஸல்லி அலா அலைய. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டவுடனே அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருப்பது, அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருப்பது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய நஷ்டவாளி யாரு கேட்டா ரசூல்லா மேல ஸலவாத்து சொல்லாதவன் தான். உலகத்திலே நஷ்டவாளி யார் என்பதாக சொன்னா, உலகத்திலே நஷ்டவாளி யாருன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறாத மனிதன் தான். அந்த மனிதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். எவ்வளவு பெரிய பாக்கிய ரசூல்லா மேல அன்பு கடந்து நம்ம ஸலவாத்துகளை ஓதுவதற்கு நமக்கு அல்லாஹ் தஆலா நாவிலையும் இந்த உள்ளத்திலையும் தௌஃபீக் தர வேண்டும். வேற யாருக்கு நம்ம வந்து கோவிந்தா போட போறோம்? வெளியே அரசியல்வாதிகள் அந்த மாதிரியான அது எல்லாம் நம்ம இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரசூல்லா மேல நம்ம அளவு கடந்து நம்ம நம்பிக்கை கொள்ளும் பொழுது ஸலவாத்துகளை சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அல்லாஹு தஆலா ரசூல்லா மீது யார் ஸலவாத்து சொல்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம்தான், வாஜிபு தான் அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ். ரசூல்லாவுக்கு அவ்வளவு அந்தஸ்துகளையும் உயர்வான பதவிகளையும் அல்லாஹு தஆலா தந்து இருக்கின்றார். எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், எல்லா ரசூல்மார்களுக்கும் தலைவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னாலே பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இதுல வந்து சொர்க்கத்துல அவனுடைய ரசூல்லாவுடைய பேர் அப்படியே எழுதி வச்சிருக்கிறான். முஹம்மது ரசூலுல்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாமே கேட்டாங்க, யா அல்லாஹ், சொர்க்கத்தினுடைய வாசல்ல இது என்னமோ உன்னுடைய பேரோடு வேற ஒரு பேர் எழுதியிருக்கிறதே, அது யாரு அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாமே கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, உன்னுடைய சந்ததியில இறுதி நபியாக வரக்கூடியவர்கள் அவர்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபீப் என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பாவம் செஞ்சு, அதான் பாவம்னா என்னது, அந்த கனியை சாப்பிட்டு துனியாவில அல்லாஹ் தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் இறக்கி விட்டதுக்கு பின்னாடி பாவ மன்னிப்பு தேடுறாங்க. பல ஆண்டுகள், பல ஆண்டு, ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சும்மா ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஆயிரம் ஆண்டுகள். இப்ப அந்த ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததுல இந்த பாவ மன்னிப்பு இந்தியாவுல யாரு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்கிட்டு ரெண்டு பக்கமும் என்ன ஸ்ரீலங்கா பக்கம் வந்து போய் சேர்ந்து கடைசியில ஜபல ரஹ்மா மக்காவுல இருக்குது, ஜபல நூர் என்பதாக சொல்வார்கள். அந்த மலையில போய் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொருட்டினால், முஹம்மதினுடைய பொருட்டினால் இறைவா எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டான். வசீலா, ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கொண்டு வசீலாவை தேடினார்கள். அதனால அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சான். எவ்வளவு பெரிய பாக்கியம் ரசூலுல்லாஹ்வுடைய நமக்கு உம்மத்து நபி ரசூலு அவங்கள் மீது நம்ம எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு செலவாத்துகளை ஓதுகிறோமோ அதுதான் நம்மளை வந்து மயில்ல உட்கார்ந்து வாகனத்துல உட்கார்ந்து அப்படியே நம்ம போற சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுவோம் அல்லாஹ் தால. அந்த செலவாத்து தான் நம்மளை தூக்கிட்டு போகும் சொர்க்கத்துக்கு. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா இந்த ரமலானுடைய மாதங்கள்ல நம்மளுக்கு தந்திருக்கிறான். நிறைய வெறுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்னது செய்யாம இருக்கணும். இந்த நான்கு விஷயம் என்னது? நின்று கொண்டு பே சிறுநீர் கழிக்க கூடாது, பிள்ளைகள்கிட்ட சொல்லணும் நின்று கழிக்க கூடாதுன்னு சொல்லி. இரண்டாவது, தொழுகைக்கு முன்னாடி என்னது நெத்திய தூக்கக்கூடாது. அந்த இது இது நம்ம சிறு கற்கள் தூசி கீசு பட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி தட்டுறதுக்காக தட்டி விடக்கூடாது. மூணாவது, பாங் சொன்னதை போன்று நாமும் திரும்பி சொல்ல வேண்டும். அதே போன்று நாலாவது விஷயம், ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் ஓத வேண்டும். இந்த நான்கு விஷயங்களையும் நாம் செய்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு அன்பு கொள்வார்கள். இந்த நான்கு விஷயம் செய்யாதவர்கள் வெறுக்கப்படுவார்கள் என்பதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லி காட்டினாங்க. ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் அனைவர்களுக்கும் சிறந்த செயல்பாடுகளிலே அமல்களிலே ஈடுபவதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருவானாக. யா அல்லாஹ், அந்த ரமலானுடைய பனிரெண்டாவது இரவிலே எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாளிப்பாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹிம். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. தாய் தந்தையர்களுடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரிய பெருந்தகைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் உன்னுடைய கடமையை நிறைவேற்றி அதற்கு பின்னால் யா அல்லாஹ் நஃபிலான சுன்னத்தான யா அல்லாஹ் அந்த தராவினுடைய தொழுகையை தொழுவதற்கு யா அல்லாஹ் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று இவர்களுடைய முகங்களை யா அல்லாஹ் பத்ர் நிலவு போன்று ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளா ரஹ்மத்தினால் கருணையினால் எங்களுடைய முன்னோர்கள் யா அல்லாஹ் யாரெல்லாம் இறந்து மடிந்து மண்ணோடு சென்றார்களோ அவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களுக்கு யா அல்லாஹ் கேள்வி கணக்கை லேசாக்கி தருவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமானதாக வெளிச்சமானதாக ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் இந்த மதரசாவினுடைய ஸ்தாபகர் சர்க்கார் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்களின் பாவங்களையும் அவருடைய துணைவியார் அவர்களுடைய ஹலிமாபி அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் முன்னோ இவர்களுடைய வீடுகளிலே யாரெல்லாம் மரணித்து யா அல்லாஹ் ரஹ்மானே கபரிலே யா அல்லாஹ் வாழ்கின்றார்களோ அவருடைய மன்னரைகளை யா அல்லாஹ் வெளிச்சமானதாக விசாலமானதாக கேள்வி கணக்கை லேசானதாக்கி அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, மன்னிக்கக்கூடிய இந்த இரவுகளிலே எங்களுடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களை மன்னிப்பாயாக. ரகசியமாக ரகசியமாக செய்த அத்தனை பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹமத்தினால் கருணையினால் காமிலான ஈமானையும் யகீனையும் யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இறுதி நாளில் யா அல்லாஹ் எங்களுடைய மூச்சு வாங்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து யா அல்லாஹ் உன்னிடம் வந்து சேரும் பாக்கியத்தை நசீபாக்கி தருவாயாக. கலிமா தொய்யிபாவினுடைய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் கலிமா தொய்யிபாவினுடைய பாக்கியத்தை நசீபாக்கி கொடுப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வங்களை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு யா அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழ்கின்றார்களோ அவர்களுடைய நோய்களை குணப்படுத்தி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய யா அல்லாஹ் யாராருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் யா அல்லாஹ் மரல் யா அல்லாஹ் வியாதிஸ்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ ரப்பே அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் மருத்துவ செலவிலிருந்து அவர்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் மருத்துவ செலவை விட்டும் யா அல்லாஹ் அவர்களை நீ பாதுகாப்பாயாக. ஆஸ்பத்திரியினுடைய செலவீனங்களை விட்டும் பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, பெரும் பெரும் வியாதிகள் வராமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரப்பே பெரும் பெரும் வியாதிகள் வராமல் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் வந்தவர்களுக்கெல்லாம் யா அல்லாஹ் உனது கிருபையை கொண்டு அருளை கொண்டு ரஹமத்தை கொண்டு இந்த நோமினுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் நோயை ஷிஃபாவை கொடுப்பாயாக.
யா அல்லாஹ் ரஹ்மானே, உள் உறுப்புகள் வெளி உறுப்புகள் அனைத்தினுடைய தீங்குகளை விட்டும் தீமைகளை விட்டும் சிரமங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் யா அல்லாஹ் வெளிநாடுகளிலும் யா அல்லாஹ் உடம்பு நிலை சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு உடல்நிலையை சரியாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் ஆஃபியத்தை தருவாயாக, நீண்ட ஆயுளை தந்தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் கடுமையான சிக்கலான பிரச்சனைகளிலே உடலிலே இருக்கக்கூடியவர்களுடைய சிக்கலை லேசாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் திடுகூறான ஆபத்துகளை விட்டும் மரணங்களை விட்டும் பாதுகாத்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் திடுகூறான ஆபத்துகளை விட்டும் மரணங்களை விட்டும் எங்களை நீ பார்த்து அருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகள் ஈருலக கல்விகளை கற்று யா அல்லாஹ் சிறந்து சிறந்தவர்களாக யா அல்லாஹ் கண்ணியமானவர்களாக வாழ அருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய கணவன்மார்கள் யாரெல்லாம் தொழில் செய்கின்றார்களோ வியாபாரம் செய்கின்றார்களோ யா அல்லாஹ் கடைகளிலே யா அல்லாஹ் சம்பளத்திற்காக இருக்கக்கூடியவர்களுடைய வருமானத்திலும் யா அல்லாஹ் பரக்கத்துகளை தந்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் பரக்கத்துகளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் வேலைகளுக்கு செல்லாமல் யா அல்லாஹ் மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடியவர்களுடைய யா அல்லாஹ் மனக்குழப்பங்களை நீக்கி யா அல்லாஹ் சந்தோஷமாக வேலைகளுக்கு செல்லக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு பிடித்த பீடைகள் யா அல்லாஹ் அனைத்தை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள்வாளிப்பாயாக. வீடுகளில் சந்தோஷமாக இருக்க அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் மன அமைதி நிம்மதி மகிழ்ச்சி சந்தோஷம் யா அல்லாஹ் எங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் யா அல்லாஹ் இந்த வாழ்க்கையை நீ வாழ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் திருக்குர்ஆன் ஓதக்கூடிய நல்ல நசீபை யா அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாயாக. நபியின் மீது செலவாத்துகளை கூறக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஹலாலான ரிசுக்குகளை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஹலாலான ரிசுக்கை கொண்டு நோன்பு வைப்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் பிறர் உதவக்கூடிய எண்ணங்களை யா அல்லாஹ் அதிகம் தருவாயாக. யா அல்லாஹ் பிறருடைய வாழ்க்கையிலே யா அல்லாஹ் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பார்வையிலும் எங்களுடைய செவி உலகங்களும் நன்மைகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் நீ யாராருக்கெல்லாம் உன்னுடைய ரஹ்மத்தையும் அருட்கொடையிலும் தந்தாயோ யா அல்லாஹ் அதிலிருந்து நீ குறைத்து விடாமல் யா அல்லாஹ் பாதுகாத்து அருள்வாளிப்பாயாக. அதிகம் அதிகம் யா அல்லாஹ் அவர்களுக்கு தந்து மென்மேலும் யா அல்லாஹ் வெற்றி அடைய செய்ய அருள்வாளிப்பாயாக. ரப்பே நஷ்டவாளியாக ஆக்கி விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தொழுகையிலே குறைகள் குற்றங்கள் இருந்தால் மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய நோன்புகளிலே குறைகள் குற்றங்கள் பாவ செயல்கள் இருந்தால் யா அல்லாஹ் மன்னித்து கிருபை செய்து எங்களுடைய நோன்பை யா அல்லாஹ் கபூல் செய்து கொள்வாயாக.
ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் திருமணமாகாத ஆண் பெண் இரு வாளாருக்கும் சீக்கிரம் திருமணமாவதற்கு அருள்பாலிப்பாயாக. சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கையுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளா ரஹ்மத்தினால் கருணையினால் சாலிஹான நல்ல மனைவிகளை ஆண்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ் சாலிஹத்தான பெண்களுக்கு சாலிஹான நல்ல ஆண் மக்களை தந்தருள்வாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளா ரஹ்மத்தினால் கருணையினால் தஹஜ்ஜத் தொழக்கூடிய நேரங்களிலே எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வது போன்று யா அல்லாஹ் நாங்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ரிஸ்க்குகளையும் நீண்ட ஆயுள்களையும் பலா முசீபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாக்கும் துஆக்களை யா அல்லாஹ் டெய்லியும் கேட்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. ரப்பே, நபிமார்களை எப்படி வெற்றியடை செய்தாயோ யா அல்லாஹ் அனைத்து நபிமார்களுடைய வெற்றியை போன்று எங்களுடைய வாழ்நாளிலும் வெற்றியை தருவாயாக. கடன்கள் யாராருக்கெல்லாம் இருக்கின்றதோ யா அல்லாஹ் அந்த கடன்களை சீக்கிரம் அடைவதற்குண்டான பொருளாதார வசதியை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து யா அல்லாஹ் மறைமுகமாக உதவி செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய கரங்களிலே பொருளாதாரத்தை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு எங்களுடைய கரங்களிலே நகைகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே பணங்களை தருவாயாக. யா அல்லாஹ் பெண் மக்களே யா அல்லாஹ் கட்டி கொடுப்பதற்கு யா அல்லாஹ் திருமணம் செய்து கொடுப்பதற்கு உண்டான வழிவகையிலே யா அல்லாஹ் ஏற்படுத்தி தருவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் பெண்கள் இருக்கின்றார்கள், எல்லா பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்ற கவலைகள் இல்லாமல் எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு உண்டான அனைத்து பொறுப்புகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களை தீன்தாரிகளாக மார்க்க அறிஞர்களாக்கி அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் மீதமுண்டான அனைத்து நோன்புகளையும் எந்த சிரமம் இல்லாமல் வைப்பதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, கடைசி இரவுகளிலே யா அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் கிருபையினால் நாங்கள் எதையெல்லாம் கேட்க நாடினோமோ யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்றதா நலவான விஷயங்கள் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எந்த ஷர்ரை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்களோ அனைத்து தீங்குகளை விட்டும் தீமைகளை விட்டும் பாதுகாப்பு அளிப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் وعلى آله وأصحابه أجمعين. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.